வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல்கள் ஒன்று மூன்று முடிச்சு இந்த சீரியலை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். நந்தன் சி முத்தையா இயக்கத்திலும் அன்புராஜா சுரேஷ் பாபு தயாரிப்பிலும் ஒரு அழகான கிராமத்து கலைக்களத்துடன் இந்த சீரியல் உருவாகியுள்ளது. இதுவரை எந்த ஒரு சீரியலும் இல்லாத அளவுக்கு இயற்கை பொருந்திய லொகேஷன் அமைந்திருக்கிறது. சூர்யாவை நினைத்து கோபத்தில் சுந்தரவள்ளி இருக்க மாதவி ஆறுதல் சொல்கிறார். அவன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல, சூர்யாவின் அப்பா கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டான் என்று சொல்கிறார். ஆனால் சுந்தரவள்ளி எப்படி சம்மதிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் என்று பேசுகிறார். மறுபக்கம் நந்தினி சடங்குக்காக மாமாவை கூப்பிட கிளம்ப, அம்மாச்சி அங்க போனா அசிங்கப்பட்டுட்டு தான் வருவீங்க, வேணாம் என தடுத்தும் நந்தினி கேட்காமல் போகிறார். நந்தினியின் மாமா சோகமாக பாட்டு பாடிக்கொண்டு வண்டியை துடைத்துக் கொண்டிருக்க நந்தினி மாமா என்று கூப்பிட்டவுடன் சந்தோஷப்படுகிறார். அத்தை மாமா இங்க போயிருக்காங்க என்று கேட்க மீன் வாங்க போயிருக்கிறாங்க, வந்துருவாங்க என்று சொல்லுகிறார். இருவரும் வண்டியில வந்து இறங்க நந்தினியின் அத்தை நல்லபடியாக நலம் விசாரிக்கிறார். ஆனால் அவரது மாமா கோபமாக பேசுகிறார். இருந்தும் நந்தினி, நீங்கள் நகை பணம் எதுவும் கொடுக்க வேண்டாம், எங்க அம்மாவின் உறவாக எங்களோட தாய் மாமனாக வந்து நின்றால் உங்களுக்கு கௌரவம், எங்களுக்கும் கௌரவம் என்று பொறுமையாக எடுத்து சொல்லியும் அவர் கோபப்படுகிறார். பிறகு வெத்திலை பாக்கு தட்டு நந்தினி கொடுக்க அதை தட்டி விடுகிறார். நந்தினி அப்பா கோபமாக பேசிவிட்டு கிளம்ப அம்மாச்சி சொன்ன மாதிரியே நடந்து போச்சு என்று பேசிக்கொண்டு வருகின்றனர். அந்த நேரம் பார்த்து அம்மாச்சி போன் பண்ண அங்க என்ன நடந்திருக்கும் என்று எனக்கு தெரியும் என்று பேசிக்கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து நந்தினியின் அத்தையும் மாமா மகனும் வந்து நாங்க நடத்தி கொடுக்கிறோம் என்று சொல்கின்றனர். பிறகு சுரேகா காலேஜுக்கு போகாமல் டிவி பார்த்து கொண்டிருக்க சுந்தரவள்ளி ஏன் காலேஜ் போகவில்லை என்று கேட்கிறார். அதற்கு ஒரு பையன் என்னை லவ் டார்ச்சர் பண்ணுகிறான் என்றும் சுந்தரவள்ளி பொண்ணுன்னு தெரிஞ்சு இதை பண்றான் என்று சொல்ல உடனே சுந்தரவள்ளி நான் ஏசிக்கு போன் போட்டு சொல்றேன், நீ தைரியமா காலேஜ் போ என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சூர்யா சுரேகாவை கூட்டிக் கொண்டு காலேஜுக்கு வருகிறார். சுரேகாவிடம் யார் என்று கேட்க இந்த பையன் தான் என்று சொல்கிறார். பார்க்க நல்லா தானே இருக்கான் என்று சொல்ல சுரேகா ஷாக் ஆகிறார். பிறகு அந்த பையனிடம் உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ள இவளை இம்ப்ரெஸ் பண்ணு, அப்படி இல்லைன்னா 7வது நாள் உனக்கு அவ்வளவுதான் என்று மிரட்டிவிட்டு செல்கிறார். மறுபக்கம் சடங்கு வீட்டுக்கு அனைவரும் வந்து கொண்டே இருக்கின்றனர். நல்ல நேரம் முடிய போகிறது, ரஞ்சிதாவை உட்கார வைத்து விடலாம் என்று பேச இல்லை, மாமா வந்துடுவாரு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று வாசலை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பிறகு அம்மாச்சியும் மாமன் வர மாட்டான், நல்ல நேரம் போறதுக்குள்ள நம்ம செஞ்சிடலாம் என்று சொல்ல நந்தினி வருத்தம் அடைகிறார். இத்துடன் எபிசோட் முடிவடைகிறது. இன்றைய ப்ரொமோவில் நகை கடைக்காரன் ஏமாற்றியதை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்று நந்தினி யோசிக்கிறார். எப்படி கண்டுபிடிக்க போகிறார், என்ன நடக்க போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.